ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி பாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம்.
குற்றம் புரிதல் எனக்கியல்பே,
குணமாய் கொள்ளல் உனக்கியல்பே, சிற்றம்பலவாயின் சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது தெற்றந்தனியே சிந்தைதனை தெளிவித்தச்சம் துயர் தீர்த்தேன் இற்றை பொழுதே அருள்ஜோதி ஈர தருணம் இதுவாமே. அருள்ஜோதி
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். அருள்ஜோதியானேன்
என்றழையப்பா முரசு, என்றழையப்பா
அருளாட்சி பெற்றேன் முரசு, மறுசார்பு தீர்ந்தேன் என்றழையப்பா முரசு, மரணம்
தவிர்ந்தேன் என்றழையப்பா முரசு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். நிதியே
பொதுவில் நிறைந்த சிவபதியே
அருட்பெரும் ஜோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கலிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமழையே நின் பேரருள் வாழியவே.
வாழியனை தூக்கிய கரதலங்கள் வாழி எல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம்
வாழி அருட்ஜோதி வாழி நடராஜன் வாழி சிவஞான வழி வாழி என் ஆண்டவன் வாழி எங்கோனருள் வாய்மை என்றும் வாழி எம்மான் புகழ் வாழி என் நாதன் மலர்பதங்கள் வாழி மெய் சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி வையமும் வானமும் மற்றமும் வாழியவே. வாழி வள சிற்சபையில் வாய்ந்த நடராசர்கள் வாழியவன் பூசிக்கும் மாணவர்கள் வாழி என்றும் வள்ளல் ராமலிங்க மன்னடியார்கள் எல்லாம் பிழையிலா இன்பம் என்றே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம்.
பண்ணிய பூசை நிறைந்தது நடங்கள் நீ அண்ணாமலேந்திர மெய்யின்பம் எய்தியதோர் தன்னியதால் கண்டனன்
சிற்றம்பல சாமியை நான் நன்னிய புண்ணிய வென்றுரைத்தேன் அனைவருக்கு நான் செய்த புண்ணிய வென்றுரைத்தேன் ஒரு நன்னியதோர் வான் செய்த மாமணி என் கையில் பெற்று அருளாய் வரைந்தேன் முன் செய்த தேகம் ஒளிவடிவாகி ஓம் செய்த இச்சை குடிக்க வல்லார் எவர் குருவினே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். ராமலிங்காவையும் ராமலிங்காவையும் ராமலிங்காவையும்.
கையில் வாங்கினா.